அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தினேஷ். என் தந்தை பெயர் முத்தையா. என் தாயார் பெயர் கீதா. என் தந்தையார் பிறந்த கோத்திரம் சமயமந்திரி கோத்திரம். என் தாயார் பிறந்த கோத்திரம் வில்வராயன் கோத்திரம். இன்று நான் பேசவிருக்கும் தலைப்பு பெரிதும் அறியப்படாத சுதந்திர போராட்ட வீரர்கள் ஒருவரான மருது சகோதரர்கள் பற்றியே. தமிழ்நாட்டில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக விடுதலை போராட்ட முன்னோடிகளாக திகழ்ந்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர்களாக இருந்தவர்கள் தென்னகத்தின் சிங்கங்கள் மருது பாண்டியர்கள் என்றழைக்கப்பட்ட மருது சகோதரர்கள். இவர்கள் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள நரிக்குடிக்கு நரிக்குடிக்கு அருகில் முக்குளம் என்ற கிராமத்தில் உடையார் சேர்வை என்ற மொக்க பழனியப்பன் சேர்வைக்கும் ஆனந்தாயி என்ற பொன்னாத்தாள் என்பவருக்கும் புதல்வர்களாக தோன்றியவர்களே பெரிய மருதுவும் சின்ன மருதுவும் ஆவார். முன்னர் முத்துவிசய ரகுநாதரின் ஆட்சி காலத்தில் உடையார் சேர்வையும் பொன்னாத்தாளும் ராமநாதபுரத்தில் உள்ள கொங்காரி தெருவில் வசித்தனர். இவர்களுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் நாள் வெள்ளை மருது பாண்டியர் என்று அழைக்கப்பட்ட பெரிய மருதுவும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இளைய மருது பாண்டியர் என்று அழைக்கப்பட்ட சின்ன மருதுவும் புதல்வர்களாக பிறந்தனர். இவர்களின் குல தெய்வமான மருதப்ப சுவாமியின் நினைவாக மருது என்ற பெயர் வழங்கலாயிற்று. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதலில் வீர முழக்கத்தை உரைத்தவர் புலித்தேவர் ஆவார். அவரை தொடர்ந்து திப்பு சுல்தான், மருது சகோதரர்கள் ஆகியோர்களும் வீர முழக்கத்தை உரைத்தனர். ஏனென்றால் பிரிட்டிஷ்காரன் துப்பாக்கியை தூக்கி வேட்டையாட காட்டிற்கு சென்ற சமயம் தன் கையில் எதுவும் எடுத்துச் செல்லாமல் வெறும் கைகளால் புலியை நேருக்கு நேர் நின்று கொல்லும் திறன் படைத்தவர் பெரிய மருது. இவர் ஒரு நாணயத்தை சாதாரணமாக கை விரல்களால் வளைக்கும் திறன் கொண்ட மாவீரர். இவர்கள் ஆங்கிலேயரை கட்டச் சொன்ன வரியை கட்ட மறுத்ததோடு ஒரு அங்குலம் இடத்தை கூட உங்களுக்கு விட்டுத்தர மாட்டோம் என்று கூறியதோடு மட்டுமல்லாமல் வேண்டுமென்றால் நேருக்கு நேர் மோதி பார்த்து விடலாம் என்று எழுத்து மூலமாக ஆங்கிலேயரை போருக்கு அழைத்தவர்கள் இந்த மாவீரர் மருது சகோதரர்கள். சிவகங்கை சீமையின் த சிவகங்கை சீமையின் தன்னாட்சி தன்மையும் செம்மையும் பெரிதும் பாராட்ட பெற்று மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்த ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழில் பேரமைச்சர் தாண்டவராயன் பிள்ளை அவர்கள் பரிந்துரையின் பேரில் முக்குளம் மொக்க பழனியப்பன் சேர்வை மகன் வெள்ளை மருது வேட்டைப்படை தலைவனாக நியமிக்கப்பட்டார். வெள்ளை மருதுவின் வீரதீர செயல்கள் மன்னர் முத்துவடுகநாதரின் சிந்தனையை கவர்ந்தது. அதன் பயனாக வெள்ளை மருது மன்னரின் மெய்க்காவலராக பதவி உயர்வு பெற்றார். பெரிய மருதும் சின்ன மருதும் சிவகங்கை சீமையின் அரசர் முத்துவடுகநாதரிடம் போர்ப்படையில் வீரர்களாக சேர்ந்து வீரத்துடன் செயலாற்றினார்கள். மருது சகோதரர்களை தாண்டவராயன் பிள்ளையின் மக்கள் என்று சிவகங்கை சரித்திர கும்மி கூறுகிறது. வளர்ப்பு பிள்ளைகள் என்பது உண்மையாகும். அமைச்சரின் ஆலோசனையின்படி மெய்க்காவலராக இருந்த வெள்ளை மருதுக்கு சிவகங்கை சீமையின் தளவாயாக பதவி உயர்வு கொடுக்கப்பட்டது. சிறு வயதில் மாட மாளிகைகளும் கட்டி கொடுத்தார்.
வெள்ளை மருதுவின் தம்பி சின்ன மருதுவுக்கு காளையார் கோவில் கோட்டை தலைவன் பதவியும் வழங்கினார். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் சிவகங்கை சீமையை ஆங்கில படைகள் சர்னட் ஸ்மித், காப்டன் பிட்மன் இவர்களின் தலைமையில் வெறியோடு தாக்கின. இப்போரில் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாத தேவ உடையத்தேவரும் அவரது வீர மனைவி வேலுநாச்சியாரும் பெரிய மருதுவும் சின்ன மருதுவும் ஆங்கில படைகளை எதிர்த்து தீரமுடன் போராடினார்கள். இப்போரில் முத்துவடுகநாத உடையத்தேவர் கொல்லப்பட்ட கொல்லப்பட வேலுநாச்சியாரும் மருதுபாண்டியர்களும் நாட்டை இழந்து திண்டுக்கல்லில் இருந்த ஹைதர் அலியிடம் தஞ்சம் புகுந்தார்கள். எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட்ட சமாதான உடன்பாட்டிற்கு பிறகு சிவகங்கை சீமை வேலுநாச்சியாருக்கு திருப்பிக் கொடுக்கப்பட்டது. வேலுநாச்சியார் பெரிய மருதுவரை பெரிய மருதுவை திருமணம் செய்து கொண்டார். மருது சகோதரர்கள் என்றழைக்கப்பட்ட மருது பாண்டியர்களின் ஆட்சி மத ஒற்றுமை, நல்லிணக்கம் ஆகியவை குறிப்பிடத்தக்கதாக அமைந்தது. இவர்கள் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் வழிபாட்டு இடங்களை அமைத்துக் கொடுத்தார்கள். மேலும் இவர்கள் காளையார் கோவில் கோபுரத்தை கட்டியதோடு மட்டுமல்லாமல் குன்றக்குடி, திருமோகூர் கோவில்களுக்கும் திருப்பணிகளை செய்தனர். இளைய மருதுபாண்டியர் என்றழைக்கப்பட்ட சின்ன மருது அரசியல் தந்திரம் மிக்கவர். இவர் தஞ்சாவூர் முதல் திருநெல்வேலி வரை மாபெரும் அரசியல் கூட்டணி ஒன்றை தொடங்கி ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டத்திற்கு வழிவகுத்தனர். சின்ன மருது ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னில் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி திருச்சி, திருவரங்கம் ஆகிய இடங்களில் வெளியிட்ட அறிக்கை ஜம்புத்தீவு பிரகடனம் என்றழைக்கப்பட்டது. இவ்வறிக்கையின் மூலம் எல்லா இனங்களும் சேர்ந்த மக்கள் நாட்டுப்பற்று மிக்க பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. சின்ன மருதை பற்றி டாக்டர் ராஜய்யன் கூறும்போது தெளிவான அரசியல் பாதையும் தெளிவான அரசியல் பார்வையும் இயக்கத்தையும் கட்டி காக்கும் திறனும் கொண்ட இளம் மேதை அன்றைய காலகட்டத்தின் மாபெரும் அரசியல் சிந்தனையாளர் என்றார். ஆங்கிலேயரை எதிர்த்த வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பி ஊமைத்துரைக்கு அடைக்கலம் தந்ததாக காரணம் காட்டி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னாம் ஆண்டு மே ப மே இருபத்தி எட்டாம் தேதி ஆங்கிலேயர் போர் தொடுத்தனர். இப்போரானது நூத்தி ஐம்பது நாட்கள் இடைவிடாமல் நடந்தது. காளையார் கோவில் காடுகளில் கொரில்லா முறையில் போர் நடந்தது. ஆங்கிலேயர்கள் மருது சகோதரர்களை பிடித்துக் கொடுப்பதற்கு வெகுமதி தருவதாக அறிவித்தார்கள். இதனால் ஒக்கூர் காட்டில் பதுங்கியிருந்த சின்ன மருது தன் உதவியாளன் கருத்தாளனால் சுடப்பட்டார். இதனால் கருதாளனுக்கு வெகுமதி அளித்தனர் ஆங்கிலேயர்கள். சிவகங்கை அரசர் வெங்கம் உடையனத்தேவர் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டார். பாகனேரி அரசர் வாளுக்கு வேலி அம்பலமும் மருது சகோதரர்களை மீட்க எடுத்த முயற்சிகள் தோல்வியடைந்தன. சின்ன மருது புலிக்கூண்டில் ஏற்பட்டு சின்ன மருது புலிக்கூண்டில் ஏற்றப்பட்டு வெளியாத்தூர் வழியாக திருப்பத்தூர் கொண்டு செல் கொண்டு சென்று குண்டோடு கூண்டோடு இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னாம் நாள் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. சின்ன மருதுவின் சடலம் தூக்கிலிடப்பட்ட இடத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டது. அந்த இடம் திருப்பத்தூர் மின் ஆஸ்பத்திரி சுற்ற சுற்றடைப்புக்குள் உள்ளது. இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னாம் நாள் அதிகாலையில் வெள்ளை மருது தூக்கு மேடையின் மீது நிறுத்தப்பட்டிருக்கின்றார். அக்னியூ மருதுவை அக்னியு மருதுவை பார்த்து, நீர் இறுதியாக ஏதேனும் சொல்ல வேண்டுமாயின் சொல்லலாம் என்றான். நான் சொல்லினால் சொன்ன தானங்களையும் முன்னினால் எழுதிய மாநிலங்களையும் எந்த காலத்திலும் பறிமுதல் செய்யக்கூடாது என்றும் தலை தலை தன்னுடைய தலை என்றைக்கும் காளேசனை தவிர வேறு யாரையும் தாழ்ந்து வணங்கியதில்லை என்றும், எனவே என் சடலத்தை காளையார் கோவில் காளேசன் சந்நிதியின் எதிரில் என் ஆத்தாள் சமாதி முன்பு அடக்கம் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். வெள்ளை மருதுவின் வேண்டுதலுக்கேற்ப வெள்ளை மருதுவின் வேண்டுதலுக்கேற்ப அக்னியும் அதனை ஏற்றுக்கொண்டார். அதன் பின் மரண தண்டனை வழங்கப்பட்டது. உலக அரங்கில் நாம் தலை நிமிர்ந்து நடக்க அன்று மருதுபாண்டியர்கள் பகத்சிங், சுகத் சுகதேவ் ஆகியோரை தூக்கிலிட்ட போது அவர்களின் தலைகள் தரையை நோக்கின. ஆனால் தூக்கிலிடப்பட்டதை அவர்கள் ஒருபோதும் தோல்வியாக கருதியதில்லை. அவர்கள் லட்சியம் தோற்கடிக்கப்படவே இல்லை. அதனால் அதனால் தான் மகாகவி பாரதி பாடினார், சுதந்திர போர் பலமுறை தோற்றாலும் இறுதியில் வெல்லும். தாதையர் குருதியின் சாய்ந்து நாம் மாடியினும் பின்வழி மக்கள் பேணுமாறளிக்கும். சுதந்திர பெரும்போர் ஓர்கார் தொடங்குமேர் புலமுறை தோற்கும் பான்மை தாயினும் இறுதியில் வெற்றியோ திண்ணம். அன்று நமக்காக போராடி வீர தியாகிகளின் அரிய ஆற்றலை, தன்னலமற்ற சேவையை நாம் என்றும் மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.